ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பதிவு ஒன்று பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. தலைப்பை கொசு தொல்லை இனிமேல் வீட்டில் இல்லை இருக்காது. சின்ன சின்ன எளிய குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க சகோதர சகோதரிகள் இருப்பீங்க இல்லையா, அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்ருக்க சகோதர சகோதரிகளுக்கு நன்றிங்க. நம்ம வீட்டில் இங்கே கரப்பாம்பூச்சி எறும்பு இருந்தால் கூட வீட்டில் இருக்க உணவில் மட்டும்தான் வந்து அது சாப்பிடும். ஆனால் கொசு இருக்குது பாருங்கள், நம்ம உடல் உள்ள ரத்தத்தையே உறிஞ்சிட்டு போயிடும். அதனால் நம்மளுக்கு நோயெல்லாம் வேறு வரும். அதனால் கரப்பாம்பூச்சியும் எறும்பு கூட வராமல் கட்டுப்படுத்தலாம். ஆனால் கொசுக்கள் வந்து வராமல் கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டமான நிலையாக இருக்குது. அதனால் வீட்டில் இருக்க இயற்கையான பொருட்களை வச்சுட்டு கொசுக்களை விரட்டும் வழிகளை பார்க்கலாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. தெரியாதவங்க பயன்படுத்திக்கோங்க. மிக மிக எளிமையான வழிகள்ங்க. முழுமையாக பாருங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எளிய குறிப்புகள் தானே. கொசுக்களுக்கு வந்து பிடிக்காத நிறம்னு பார்த்திங்கன்னா கலர் பார்த்திங்கன்னா சிவப்புங்க. அதனால் நம்ம ரூமில் வந்து சிவப்பு விளக்குகளை வந்து ஒரு சின்னதாக எரிய விட்டிங்கன்னா கூட கொசுக்கள் வருவதை தவிர்க்கலாம். ஆனால் அது வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி இல்லை இல்லையா? அப்படி வந்து நீங்கள் போடணுன்னா கூட பெட்ரூம் லைட் மாதிரி போட்டுக்கோங்க. 6 to 9 போட்டுட்டு ஆஃப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது கூட இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நாய்களுக்கும் சிவப்பு கலர்னால் அலர்ஜிங்க. அதனால் காம்பவுண்டுக்கு முன்னால் நிறையா வீட்டில் பாட்டிலில் வந்து சிவப்பு கலரில் தண்ணி வந்து கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. இது என்னத்துக்கு அப்படின்ட்டு நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது கேட்டதுக்கு சொன்னாங்க, நாயெல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னால் படுத்துட்டு அசிங்கம் பண்ணிடுது, அதுக்கொசரம் இதை போட்டு வச்சுருக்கோன்னு. கொசுவை பற்றி பேசும்போது இதை பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. தெரிஞ்சதை சொல்லிவிட்டா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? ஒரு பாட்டிலில் வந்து என்ன பாட்டில்னால், நம்ம தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா, 1 லிட்டர் பாட்டிலில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஒன்று குங்குமம் இல்லைன்னா இந்த மஞ்சள் இந்த மாதிரி சிவப்பு கலராக வர மாதிரி தண்ணியை பிடிச்சி ஒரு நூல் கட்டி அந்த காம்பவுண்டு அந்த இதில் கேட்டில் வந்து தொங்க விட்டுறாங்க. அதை பார்த்து நாய் படுக்கிறதில்ல, வீட்டுக்கு முன்னால் அசிங்கம் பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த டிப்புக்கு போயிடலாங்க. என்னென்னா, விளக்கு எரிக்கிறதுக்கு வந்து விளக்கு நம்ம எரிப்போம் இல்லையா, சாமி விளக்கு எதுவும் வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் போன்றதெல்லாம் பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். கொசு பக்கத்துலேயே வரத்துக்கு பயப்படுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, கொசுக்களுக்கு வந்து பூண்டு வாசனை வந்து ஆகவே ஆகாது. அதனால் நிறைய பூண்டை சாப்பிட்டா அதன் மணத்திலேயே கொசுக்கள் வந்து ஓடிடுங்க. நீங்கள் பூண்டு நிறையா சேர்த்திட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கே போயிடும்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு நம்ம பூண்டு சேர்த்துறது வந்து நிறையா பேர் மட்டன் சாப்பிட்றவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஓகே. மற்றவங்களாம் வந்து பூண்டை நசுக்கி கொஞ்சம் ஓரமாக வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கொசு தொந்தரவு இருக்காது. சரிங்களா? அடுத்த டிப்ஸு வந்து இப்போ யார் வீட்லேயும் மண்ணெண்ணெய் இல்லைங்க. ஆனால் மண்ணெண்ணையும் கற்பூரம் இவை ரெண்டுமே சிறந்த முறையில் வந்து கொசுக்களை அழிக்கும் பொருட்கள்ங்க. இதை வந்து என்ன பண்ணணும்னா, கிடைச்சதுன்னா, அதாவது ரேஷன் கடையில் வாங்கி சில பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த ஆல் அவுட்டு குட் நைட்லாம் வாங்குகிறோம் இல்லையா, அது காலி பாட்டில் ஆயிடுச்சுன்னா அதில் கொஞ்சமாக மண்ணெண்ணெயை ஊற்றிட்டு கற்பூரத்தை கலந்து அப்படியே ஃப்ளக்கில் சொறி விட்ருங்க பாருங்கள். இதனால் கொசுக்கள் வந்து வீட்டுக்கே வராமல் இருக்கிறதோட உடல் ஆரோக்கியத்துக்கும் அந்த கெமிக்கல் மாதிரி இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் வந்து சாம்பிராணி போடுற மாதிரி பண்ணணும். மண் சட்டியில் வந்து நெருப்பு கனலை வந்து உண்டாக்கிட்டு அதில் வந்து பச்சை வேப்பிலை, மஞ்சத்தூள் இதை மட்டும் தூவிட்டான்னு போதுங்க. அதில் வந்து வர புகை மூட்டம் வந்து கொசுக்களுக்கும் மற்றவங்களுக்கும் மற்ற பூச்சிக்கும் வராமல் கட்டுப்படுத்தும். ஆனால் வந்து வீட்டில் இந்த வீசிங் தொந்தரவு இருக்கவங்கெல்லாம் வந்து இதுக்குலேருந்து தள்ளி நின்றுக்கோங்க, அது உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அது போட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்துக்கலாம். சாயங்காலத்தில் வந்து முழு தேங்காயிலேருந்து நம்ம உளிச்சு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தேங்காய் நாரில் முனையில் மட்டும் கொஞ்சம் வந்து நெருப்பத்தை வச்சு அதை வீடு பூரா காமிச்சிங்கன்னா கூட கொசுக்கள் வராமல் இருக்குங்க. அதுவும் வீட்டில் இருக்கும் இல்லையா, அது இருக்கும்போது கொஞ்சமாக பயன்படுத்திட்டு மறக்காமல் அணைச்சிடுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, கொசுக்களுக்கு ஆகவே ஆகாதது எதுனா சல்ஃபர் தாங்க. அதனால் அந்த சல்ஃபர் எங்கே இருந்தாலும் அந்த கொசுக்கள் வந்து வரவே வராது. இங்கே சல்ஃபர் எதில் இருக்குன்னா கற்பூரத்தில் இருக்குங்க. அதனால் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி நிரப்பி அதில் பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சிங்கன்னா அந்த வாசனைக்கு வந்து கொசுக்கள் வந்து எட்டியே பார்க்காது, வராது. அதனால் நீங்கள் அதை மறக்காமல் பயன்படுத்தலாம். அது தெய்வீக மனமும் கூட, வீட்டுக்கு தெய்வீக வாசமும் கூட, வந்து பாசிட்டிவ் எனர்ஜியும் கூடங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மாம்பூக்கள் வந்து மாமரம் இருக்க இடத்துல எல்லாம் கொட்டி இருக்குங்க. அது எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறதையும் எடுத்து புகை போடும்போது போட்டால் அதுலேயும் வந்து கொசு வராது. அடுத்து இந்த வேப்பிலை, நொச்சி, இந்த அதனோட இலை இருக்குங்களா, அதையும் உலர்த்தி தூள் பண்ணி வச்சுக்கிட்டா கூட அந்த மாதிரி புகையை போட்டால் கூட கொசு தொல்லை வராதுங்க. அதனால் அதுவும் செய்யலாம். அடுத்து நாய் துளசி பூன்னு சொல்லுவாங்க, அதை வந்து உலர்த்தி தூள் செய்து சாம்பிராணியோடு சேர்த்து புகைக்க வச்சாலும் கொசு தொல்லை வராதுங்க. அதனால் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் தானே. ஈஸியாக வந்து நீங்கள் வந்து செலவு இல்லாமல் எல்லாம் செய்யலாங்க. அதிகமான செலவு இல்லாமல் கொசு தொந்தரவுலேருந்து மீண்டு வரலாம், உடம்பையும் பாதுகாக்கலாம். டெங்கு, மலேரியா இதெல்லாம் வராமல் உடம்பை பாதுகாத்துக்கலாங்க. முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க, வணக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.